திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
குடும்பஸ்தர்களின் ஆன்மீகம். கணவன், மனைவி, மக்கள், குடும்பம், சுற்றம் என உழன்று கொண்டிருக்கும் பெரும்பாலான நபர்களின் ஆன்மீகத் தேடலின் அவஸ்தை என்ன நிலையில் உள்ளது? குடும்பப் பொறுப்பில் இருப்பவர்கள் கடமைகளை சுமந்து கொண்டு குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய, பொறுப்புகளை நிறைவேற்ற, எதிர்கால கனவுகளை நினைவாக்க ஓய்வின்றி பணி செய்து கொண்டிருக்கும் தன்னலமற்ற ஜீவன்கள். இதற்கே நேரம் பற்றாக்குறை உள்ளபோது ஆன்மீகத்திற்கு, இறை தேடலுக்கு எங்கே நேரம் ஒதுக்குவது என நினைப்பவர்கள்தான் அதிகம் இருக்கின்றனர். இதில் சிலருக்கு பூர்வ ஜென்ம கர்ம பலனாகவும் தாய் தந்தையரின் புண்ணிய பலத்தாலும் வாழ்க்கையின் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஆன்மீக சிந்தனை ஓங்கி தன்னை உணருதலும் இறை தேடுதலும் கிளைத்தோங்கத் தொடங்கும். தன்னையும் மீறி தன் குடும்பச் சூழலையும் மீறி இந்த எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு இந்த எண்ணம் வருவதற்கு தனது குடும்ப சூழ்நிலையே கூட காரணமாக அமையலாம். சிலருக்கு தனது இயலாமையின் காரணமாக, தொடர் தோல்விகள் காரணமாக, வாழ்க்கையின் அதிகப்படியான ஏமாற்றங்கள் காரணமாக, மனிதர்களை விட கடவுளை நம்புவது மேல் என்ற எண்ணத்தின் காரணமாகவும், சிலருக்கு தனது அதிகப்படியான பேராசைகளை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்ற உந்துதலாலும் என இப்படி பல்வேறு காரணங்களால் ஆன்மீக வழியில் தேடலில் இறைவனை நாடுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் இறைவனிடத்தில் முறையிட்டால் நமது வேண்டுதல்களை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையே. ஒவ்வொருவரும் இறைவனை நாடுவது தங்களது கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கையில்தான் இருக்கின்றது. கோயில் கோயிலாக ஏறி இறங்குவதும் இதே நோக்கத்துடன் தான். கோயில்களும் மக்களின் அறியாமையை மூலதனமாக்கி ஏதாவது ஒரு பெயரில் அர்ச்சனை, யாகம், பூஜை, ஆராதனை, சேவை என கவர்ச்சியான புரியாத பெயர்களில் புரியாத மந்திரங்கள் ஓதி நேரம், காலம், தீட்டு, கர்மம், பாவம் என பலவற்றின் மீது படிபோட்டு தவறாக வழிநடத்தி விடுகின்றன.
இதில் ஒரு சிலவற்றை தவிர மற்றதெல்லாம் வெறும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது மட்டுமே. இன்னும் சிலர் இந்த அறியாமையை பயன்படுத்தி தேவையற்ற மூட நம்பிக்கைகளை வேறு சாஸ்திரம் சடங்கு என புகுத்தி விடுகின்றனர். இவற்றில் எதை பின்பற்றுவது, எதில் உண்மையுள்ளது, எது சரியான பாதை என புரியாமல் தவிப்பதே மனித வாழ்வாக குடும்பஸ்தர்களின் ஆன்மீகமாக இருக்கின்றது. அவர்களுக்கு குடும்ப பொறுப்பு ஒருபுறம், ஆன்மீக உந்துதல் மறுபுறம் என இருதலை பாம்பாய் மெல்லவும் முடியாமலும் துப்பவும் முடியாமல் தவிப்பதை காண முடிகிறது. ஆன்மீகத்தில் உள்ள முக்கிய சந்தேகங்கள் எல்லாம் இவர்களிடத்தில் தான் உருவாகின்றது. இவர்களின் முதல் கேள்வி, குடும்ப வாழ்க்கைக்கு ஆன்மீகம் சரிபட்டு வருமா அல்லது ஒத்து வருமா, அதனால் வேறு ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படுமா என்பதுதான். இரண்டாவது கேள்வி, இதற்கெல்லாம் நேரம் ஒதுக்கி அதிக சிரத்தையுடன் செய்ய வேண்டியுள்ளதால் குடும்பஸ்தர்களுக்கு சரிபட்டு வராது என்பதாகும். மூன்றாவது கேள்வி, குடும்ப பாரத்தை சுமப்பதே பெரும்பாடாக உள்ளபோது இதற்கெல்லாம் செலவு செய்ய தனது பொருளாதாரம் இடமளிக்காது என்பதே உள்ளது. நான்காவது கேள்வி, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஞானமடைந்து அப்படி என்னத்தான் மாறப்போகின்றது, எதற்காக இந்த முயற்சி எடுக்க வேண்டும், இருக்கும் வரை இருப்பதை அனுபவித்துவிட்டு போவதை விட்டுவிட்டு ஞானம் ஆன்மீகம் என நேரத்தை வீணடிக்க வேண்டுமா என்பது சிலரின் கேள்வியாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆன்மீக தேடலில் இறங்கினால் மற்றவர்களின் ஏளன பார்வைக்கு ஆளாக நேரிடுமோ என்ற கூச்சம் வேறு தடையாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் பதில் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என தீர்மானிப்பது நீங்கள்தான். பிறந்தோம், வாழ்ந்தோம், மடிந்தோம் என்பதும் நம் கையில்தான் உள்ளது. ஏன் பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம், மடிந்து போவதற்குள் என்ன தெரிந்து கொண்டோம், மீண்டும் மீண்டும் இந்த பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடவும் இயற்கை நமக்கு அளித்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நமது ஆன்மாவை அறிந்து கொள்ளவும், திரைமறைவில் இவற்றையெல்லாம் இயக்கும் பேரண்டத்தின் சக்தியை உணரவும், நமது உயிர் சக்தியின் உண்மையான பலத்தை உணரவும் நாம் இந்த பிறவியை பயன்படுத்தி கொள்ளலாம். தேடல் உண்மையானதாக இருந்தால் உண்மை உங்களை தேடி வரும் என்பதே நிதர்சனம். நாம் இன்னொன்றை அறிந்து கொள்வதற்கு முன், அதாவது இறை சக்தியை அறிந்து கொள்வதற்கு முன் நம்மை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். இதில் விந்தை என்னவென்றால், நம்மை நாம் உண்மையாய் உணர்ந்து கொண்டாலே அந்த இன்னொன்றும் நாம் தான் என்ற உண்மை புலப்படும். உள்ளுக்குள் இருப்பதை உணராமல் இத்தனை நாளும் இதை வெளியே தேடிக்கொண்டு இருந்தோமே என வியப்பு வரும். இது இத்தனை சுலபமானதா என ஆச்சரியப்படவும் வைக்கும். ஆனால் இவையெல்லாம் நாம் இந்த உடலுக்கும் மனதிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வரை புலப்படாது. நான் என்பது இந்த உடலும் அல்ல, இந்த மனமும் அல்ல. உண்மையான நான் என்பது எனது ஆன்மாவே, எனது உயிர் சக்தியே என்பதை தெளிவுபடுத்துதல் தான் உண்மையான ஆன்மீகம். இந்த தெளிவு உங்களுக்கு உங்கள் வீட்டிலும் கிடைக்கலாம், கோவிலுக்கு சென்றும் கிடைக்கலாம், காடுமலை என வனவாசம் சென்றும் கிடைக்கலாம். எனவே குடும்பஸ்தர்களுக்கு ஆன்ம ஞானம் என்பது ஒத்து வராது என்பதோ சாத்தியப்படாது என்பதோ எல்லாம் அவரவர் எண்ணங்களை மனநிலையை பொறுத்தது. முயன்றால் தானே தெரியும் இது எல்லோருக்கும் சாத்தியமானதுதான் என்று. உணர்ந்தால் தானே தெரியும் இது எவ்வளவு அற்புதமானது என்று. அச்சமே, ஐயமே, தவறான தகவல்களே இவ்வளவு குழப்பங்களுக்கு காரணம். இவற்றை தவிர்த்து உண்மையான அறிவியலின் அடிப்படையில் மெய் அறிவோடு நாடுபவர்களுக்கு இது வசப்படும். அது குடும்பஸ்தரானாலும் சரி, பிரம்மச்சாரியாக இருந்தாலும் சரி, முயன்றால் எல்லோருக்கும் வெற்றியே.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.